சுபஹானல்லாஹ், Lower Düden Waterfall. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் காய்ஸ், நாங்கள் இன்று டூடன் ரிவர் அருகில் இருக்கிறோம். இது வந்து ஏற்கனவே நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். டூடன் வாட்டர்ஃபால் என்று சொல்லக்கூடிய உலக பிரசித்தி பெற்ற ஒரு துருக்கி அந்தாலியாவுடைய அழகான பியூட்டியுடைய வீடியோ. அதை பார்த்துனீங்களா என்ஜாய் பண்ணிப்பீங்க. அந்த போல்களுக்கு நடுவில் போய் குளிச்ச எப்படி இருக்கு.
ஏற்கனவே எக்ஸ்போசிங் அன்டாலியாஸ் பியூட்டி என்ற தலைப்பில் ஒரு பார்ட் 1 வீடியோ, முழுமையான நீண்ட வீடியோ யூடியூபில் பதியப்பட்டிருக்கிறது. அந்த அருமையான அழகான வீடியோவை பார்க்க தவறியவர்கள் கண்டிப்பாக பாருங்கள். இந்த டூடன் வாட்டர்ஃபால் என்கின்ற இந்த பிரதானமான பெரிய வாட்டர்ஃபால் ஒரு மலை குகைக்கு மேலால் பாய்ந்து 17 கிலோமீட்டர் தாண்டி தான் இந்த லோவர் டூடன் வாட்டர்ஃபாலை அடைகிறது. அந்த பிரதானமான வாட்டர்ஃபாலை குகைக்குள்ளால் போய் அந்த பார்த்த திகிலூட்டும் அந்த அனுபவத்தையும், அதுபோல் அந்த ரிவர் பாய்ந்து செல்லும் அழகையும், இன்னும் வித்தியாசமான கோணலில் ட்ரோன் ஃபுட்டேஜ்களையும் கூட உங்களுக்கு அதில் பார்த்து கொள்ள முடியும். அதற்கு நடுவே நான் சந்தித்த சில நல்லுள்ளம் கொண்ட மனிதர்களும் சுவாரஸ்யமான சம்பவங்களும், இன்னும் இந்த Upper Duden waterfall, Lower Duden waterfall பற்றிய முழுமையான தகவல்களை உங்களுக்கு அந்த வீடியோவில் என்னோடு சேர்ந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி கொள்ளலாம்.
துருக்கி அந்தாலியாவுடைய அழகான பியூட்டியுடைய வீடியோ அதை பார்த்துனீங்களா என்ஜாய் பண்ணிப்பீங்க. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் அந்த ரிவர் அப்படியே 10க்கும் மேற்பட்ட கிலோமீட்டர்கள் பாய்ந்து சென்று கடலை சந்திக்கும் அந்த லோவர் டூடன் வாட்டர்ஃபாலை இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இந்த ரிவருடைய ஓர வழி பாதையால் அப்படியே இந்த நீரோட்டத்தின் சத்தங்களை கேட்டுக்கொண்டே அப்படியே போய் அதனுடைய அழகையும் பார்த்து மகிழ்வதற்காக இந்த வீடியோவை உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். ஆஹா, அருமையான தண்ணீர் சத்தம் கேட்க மீண்டும் காது குளிர்கிறது. இந்த லோவர் டூடன் வாட்டர்ஃபாலை பார்க்குறதுக்கு நான் தனியாக தான் வருகிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இது சம்பந்தமாக ஒரு சுருக்கமான காணொலியை தர நினைக்கிறேன். என்றால் ஈவினிங் நாங்கள் மனைவி பிள்ளைகள் எல்லாம் தயாராக இருக்கிறார்கள். அவர்கள் பீச்சுக்கு வருவதற்காக இன்ஷா அல்லாஹ் அவர்களோடு இணைய வேண்டும். அதற்கு முதலாக உங்களுக்கு இந்த லோவர் டூடன் வாட்டர்ஃபாலை காண்பிக்கின்றேன். இதுவரை நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணில்லைன்னு சொன்னால் உடனடியாக சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுவதோடு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதுதான் நீங்கள் எனக்கு தரக்கூடிய ஒரு உற்சாகமூட்டல் என்று கூறிக்கொண்டவனாக. ஓகே நண்பர்களே, நாங்கள் விரைந்து போய் அந்த அழகான Lower Düden Waterfall கடலில் சேரும் அந்த தனித்துவமான அழகை பார்த்து மகிழலாம். இடைக்கிட சில ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் அடித்து வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் நிழலில் அமர்ந்து அப்படியே மீல்ஸ் எடுத்து கொண்டு ஏதாவது சாப்பிட்டு கஃபேவில் குடிக்கிறதுக்கு மாதிரி அமைப்புகளில் நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கேயும் இந்த ரிவருடைய தண்ணீரை பயன்படுத்தி சில நீரோட்டங்களை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அழகான ஒரு அமைப்பில் இந்த டூடன் ரிவர் பயணித்து கொண்டிருக்குது. மிக நீண்ட தொலைவிலிருந்து இந்த ரிவர் வருகிறது. பக்கத்திலிருந்து அந்த பக்கமாக மாறி அங்கிருந்து அப்படியே பயணிக்க போகிறேன். இரண்டு பக்கத்தாலும் போகலாம். இதை பாருங்க, ஆறு ஆறுண்டா இது ஆறு. சுபஹானல்லாஹ். ஆத்தங்கர மரமே அரச மர இலையே ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே. இப்படி இயற்கையோடு கூடிய பாடல்கள் எல்லாம் ஞாபகம் வருது. மாஷா அல்லாஹ், தண்ணீருடைய சத்தம் மலரை குளிர வைத்து விட்டது. வேகாத வெயில்ல மீண்டும் பஸ்ஸை பிடிச்சி வந்தேன். மாஷா அல்லாஹ். Yeah, where do you coming from? You guys?
Oh, we're from Ecuador. I can yeah,
Ecuador, yeah? Oh, yeah, came from North America, is it?
yes.
Yeah.
Peru and Colombia.
Peru, yeah. Okay. Nice to meet you guys, yeah? Okay, check it. Tell me something about your country.
My country, my city is a really, really hot city.
Yeah?
It's like not so hot as Antalya.
All year hot. Yeah, yeah,
Antalya, in my city, we're like in 35,
yeah. Oh, you are in the same line of Sri Lanka. I think same condition.
maybe.
Hope.
And the most important, one of the most important things of Ecuador that we have Galapagos Island.
Yeah. Galapagos Islands.
Galapagos Island.
I will check in the Google.
Yeah, you must be there.
Okay. Yeah. And nice to meet you guys, and have a wonderful honeymoon for you guys.
<laughs> Thank you so much.
Fantastic. Have a lovely day.
<laughs>
Bye. Ecuador கப்பல் உண்டு. அவங்களுக்கு ஃபோட்டோ ரெண்டு எடுக்க சொன்னாங்க, எடுத்துட்டு என்னையும் எடுத்தாங்க. கடற்கரையை கொஞ்சம் அண்டி விட்டோம். இப்போது அந்த இறுதியான Lower Düden Waterfall வருகிறது. சுபஹானல்லாஹ், கல்லுகளில் உடைந்து பணிந்து வருகிறது அந்த தண்ணீருடைய சத்தம். அருமையான ஒரு சல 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 என்ற ஒரு ரோசை, தெளிந்த தண்ணி. அதுதான் இங்கே அழகா இருக்குது மிச்சம். தெளிந்த தண்ணீர், பாசி படிந்த கல்லுகள். அந்த பக்கத்தால் அந்த பிரிட்ஜால் ஏறி கொஞ்சம் ஒரு ஃபுட்டேஜ் ஒன்று தாரேன் உங்களுக்கு பாருங்க. சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய குதிரத். இன்னொரு சிறிய அருவி ஒன்று வந்து சேரக்கூடிய இடம்.
பாருங்க, ஃபெமிலியாக வந்தாலும் இன்னைக்கு அழகான முறையில் பிக்னிக் பண்ணி முழு டேயும் என்ஜாய் பண்ணிட்டு போகக்கூடிய மாதிரி ஒரு அழகான இடம். அங்கே சில கிளிஃபுகளும் இருக்குது. அந்த இடத்துல ஒரு பார்க் இருக்குது. மிக விசேஷமான ஒரு பார்க் உண்டு, அழகான ஒரு பார்க். இன்ஷா அல்லாஹ் இது முக்கியமாக இதனுடைய ஃபோலை நாங்கள் அந்த தொங்கல்கள் இருந்து பார்த்தால்தான் ஒரு வேறு விதமான அழகாக இருக்கும். கொஞ்சம் இந்த இடத்த காண்பிச்சுட்டு உங்களுக்கு போகிறேன். பாய்ந்து வரும் ஆற்றின் அழகு இந்த பக்கம், கடலை சேரும் அந்த நீர் வீழ்ச்சியின் அழகு அந்த பக்கம். அதற்கு கொஞ்சம் நடந்து செல்ல வேண்டும், நடந்துதான் செல்ல வேண்டும். நடக்க இயலாதவர்களுக்கு இதை பார்க்க இயலாது. கால் வருத்தங்கள் எல்லாம் இருக்குது. ஆனாலும் என்னுடைய உள்ளம் ஒருபோதும் தடை விதிக்காது. முடியும் என்று சொல்லி முன்னால் வைத்த காலை பின்னால் வைக்காமல் எங்குமே போய்கொண்டே இருப்பேன் இன்ஷா அல்லாஹ். இந்த போல் ரெண்டு பக்கமாக அப்படியே உடையக்கூடிய இடம்தான் இது. மழை பெய்து விட்ட அடுத்த நாள் மாதிரி வந்தால் நான் நினைக்கிறேன் அமேசிங்காக இருக்கும். என்றாலும் இன்றும் இந்த கோடை காலத்திலும் எப்படி தண்ணி வருதுன்னு பாருங்க நண்பர்களே. சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய அற்புதம். இந்த பக்கம் இந்த கிளிஃபுடைய வியூவை பாருங்க. மாஷா அல்லாஹ், தண்ணீருடைய கலர் எப்படி இருக்குது. எல்லாம் மக்கள் இறங்கி போய் பார்க்குறாங்க தான். கொஞ்சம் டேஞ்சரான இடம். ஏண்டா இது ஒரு வகையான மண் சரியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கல் மண்ணும் கலந்த ஒரு கலவை. இந்த இடத்திலிருந்து பார்த்தால் ஒரு பெர்ஃபெக்டான ஒரு வியூ ஒன்று கிடைக்குது. மாஷா அல்லாஹ், சுபஹான் அல்லாஹ். அது இரண்டாக மட்டுமல்ல, 1 2 3 4 5 எத்தனையோ பக்கத்தால இந்த மண்களை எல்லாம் கரைய வைத்து கொண்டு பல வருடங்களாக பாய்ந்து கொண்டிருக்கிறது. எஞ்சி இருப்பது அந்த ராக் பகுதிகள் மட்டும்தான். நேற்று அந்தாலியாவுடைய பியூட்டி பார்ட் 1 பார்த்தோம். இது பார்ட் 2வாக பார்த்து மகிழுங்கள். சுபஹானல்லாஹ். Lower Düden waterfall. இது அந்தாலியாவுடைய ஓல்ட் சிட்டி கலைச்சிக்கு வலது பக்கமாக, மேப்பில் பார்க்கும்போது வலது பக்கமாக இருக்கக்கூடிய செக்ஷனில் தான் இருக்குது. ஒரு 12-13 கிலோமீட்டர் வந்ததன் பின்னால் தான் இந்த வாட்டர்ஃபால் வருது சிட்டியிலிருந்து, அதாவது அந்த ஓல்டு ஹார்பர்ல இருந்து நான் சொல்லக்கூடிய இடம்.
அப்படியே இந்த மலையாக இருக்கக்கூடிய பிரதேசங்கள் அப்படியே படிப்படியாக பள்ளமாக மாறி ஒரு மிக நீண்ட தரையுடைய ஒரு பீச் அங்கே இருக்கிறது. அது ஒரு அமேசிங்கான பீச், அதுதான் லாரா பீச். அந்த பீச்சும் அருமையான ஒரு விசேஷமான ஒரு பீச். தண்ணீர் பச்சை நிறத்தில் காட்சி அளிக்கும் தெளிந்த நீர், அலை அதிகமாக இல்லை. இந்த காரணங்களால் தான் அதிகமானவர்கள் அதில் குளிக்க வருகிறார்கள்.